முதல்வர் பதவி கொடுப்பதாக கூறியும் சீமான் அதை ஏற்றுக்கொள்ளாதது சிறப்புதானே.
இதெல்லாம் ஒரு கேள்வின்னு ஏன் சார் கேட்குறீங்க? நூறு கோடி கொடுத்தாங்க, பதினஞ்சு சீட்டு கொடுக்குறேன்றாங்களாம், இருபத்தி ஆறுல முதலமைச்சருக்கு வாய்ப்பு தரேன்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு கேள்வி தயவு செஞ்சு கேட்காங்க. அவர் வாய் திறந்தா போய் ஃபோர் டுவெண்ட்டி மோசடி சீமான். ஆமகரி கேள்விப்பட்டது இல்லையா? ஏகே ஃபார்ட்டி செவன் கேள்விப்பட்டது இல்லையா? இட்லிக்குள்ள கறி துண்டு இருந்தது கேள்விப்பட்டது இல்லையா? ஒரு பத்து நிமிஷம் தான் பேசியிருப்பாங்க, ஒரு புகைப்படம் எடுத்திருப்பாங்கன்றதுதான் வரலாற்று உண்மை. அதை நான் சொல்லல, அனைத்து பிரபாகரனுடன் பயணித்த அத்தனை பேரும் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இவர் என்ன சொல்றாரு, திராவிடமணி சொல்லிட்டாரு, வைகோ சொல்லிட்டாரு, லைனா சொல்லிட்டே போலாம், காந்திதாஸ் சொல்லியிருக்காரு, அத்தனை பேரும் சொல்லியிருக்காங்க. இவருடைய பழக்கம் பிரபாகரனுடைய எத்தகைய அளவில் இருந்தது, அதை என்னென்ன கதை சொல்லுவாரு. அந்த மாதிரி பொய் பித்தலாட்டம். ஐம்பது கோடி வச்சிருக்காங்க அவருடைய மூத்தார் பையன். அந்த மூத்தார் பையனுக்கு இருந்தாலும் சித்தப்பாங்க. அந்த பையனுடைய சித்தப்பான்னா யாரு? அப்பா இல்லா சமயத்துல விதை வைத்தாய், அவரை காப்பாத்தி வழி நடத்த வேண்டிய ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருக்கிற சித்தப்பா என்ன பண்றாரு? அவன் சுத்த ஆட்டையை போடுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கு ஆயிரம் கோடி கொடுத்தா, இந்த கவுண்டமணி ஒரு படத்துல சொல்லுவான், ஒரு கோடி கொடுத்தா கூட நான் நைட்ல எங்கேயும் வெளியில வர மாட்டேன். அந்த மாதிரி ஒரு காமெடியா இருக்கு. ஆயிரம் கோடி கொடுத்தா அரசியலை விட்டு வெளிநாட்டை போய் செட்டில் ஆயிடுவான். கனிம கயல்விழியும் குடும்பத்தை கூட விட்டு ஓடி போடுவான். அந்த அப்பேற்பட்ட மோசமான பேக்ரவுண்ட் கொண்ட பின்னணி கொண்ட ஒரு நபர். அவர் பேச்செல்லாம் தயவு செஞ்சு ஒரு பொருட்படுத்தி இதெல்லாம் ஒரு கேள்வி அப்படியே கேட்டாங்க. யார் கேட்டாங்க? சரி, முதல்வர் வாய்ப்பு இவருக்கு கொடுப்போம், முதல்வர் வாய்ப்பு முதல்வர் வாய்ப்பு கட்சிக்காரனை கொடுக்க முடியும், மக்கள் கொடுக்கணும். அந்த முதல்வர் வாய்ப்பு முதல்வர் வாய்க்கிறேன், இன்னும் ஆயிரம் கோடி கொடுத்து பதினஞ்சு சீட்டு கொடுக்குறேன்னு சொல்ல கேட்கிறவன்னா கேனேனா இருந்தா அவனே வந்தாலும் அவனே சொல்லுவார், கேப்பையில நெ நெய் எடுக்கலாம் சொல்லுவார். அது உங்களுக்கு பொருந்தும். அதே சமயத்தில் ஊழியர்கள், திராவிட ஆட்சியில ஊழியர்கள்லாம் நடுத்தெருவில் வந்து போராடுறாங்க, மோசமான ஆட்சி. முட்டாள், யுக யுகமா இத்தனை நூறாண்டு காலம் கழித்து ஒரு ஆயிரம் ஆண்டு கழித்து கூட ஊழியர்களுடைய தற்கால தேவைக்கு அந்தந்த ஆட்சியில் இருக்கிற குழந்தை அழுவும் பாலுக்கு, குழந்தை அழுவும் சாப்பாடுக்கு, அந்த மாதிரி அழுதுட்டு இருப்பது ஒரு ஜனநாயக வழிமுறை. அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. அவங்க கோ அவங்களுடைய தேவைகளை தெரு இறங்கி போராடுவாங்க, அப்புறம் பேசி சமரசம் பேசி அவங்களுக்கு இவங்களுக்கு பொதுவாக ஒரு முடிவு எடுப்பாங்க, முடிஞ்சிடும், அவ்வளவுதான். இதை வந்து நீ கொம்பு செய்ய விட்டு குளிர்காய நினைப்பது தவறு. அது மட்டும் இல்லை, வேற என்ன சொல்றாரு அவரு? வேற என்ன கேள்வி கேட்டீங்க? முப்பத்தி ஒன்பது பேருக்கு, அதான் அந்த எம்பி சொன்னீங்க இல்லையா, முப்பத்தி ஒன்பது எம்பி கொண்ட திமுக என்ன கிழிச்சதுன்னு கேட்கிறேன். முப்பத்தி ஒன்பது எம்பியை கொண்டு திமுக என்ன கிழிச்சது? முப்பத்தி ஒன்பது எம்பி கொண்டு திமுகவே கிழிக்க முடியல. அப்ப தெரியுதுல்ல, முப்பத்தி ஒன்பது தொகுதியில டெபாசிட்டை இழந்து மூணு சதவீதம் நாலு சதவீதம் அஞ்சு சதவீதம் வாக்கு சதவீதத்தை வச்சுக்கிட்டு நீ என்ன கிழிக்க போற? இதனால யாருக்கு பலன்? ஒருவருக்கும் பலன் இல்லை. இளைஞர்கள் தமிழ்நாட்டுல இருக்க அந்த முப்பது லட்சம் இளைஞர்களை கெடுத்து குட்டி சவராக்கி இருக்க. இளைஞர்கள்ல புரிய கல்வி கல்வி இல்லாத புரிதலற்ற அந்த இருபதுல இருந்து அறுபது வயசு நபர்களுடைய சிந்தனையை கெடுத்து நாசம் பண்ணி வச்சிருக்க. ஓட்டு போடாத, ஓட்டு போட்டீங்கன்னா கிழிக்க போற. போய் இப்ப பெங்களூர்லயும் ஆந்திராலையும் போய் சினிமா பாரு, குவார்டர்ஷிப் படுன்னு சொல்ற தலைவன் எந்த உனக்கு என்ன தகுதி இருக்கு இங்க வந்து அவங்க முப்பத்தி ஒன்பது எம்பியை பத்தி பேச? உன்னுடைய வாக்கு வங்கி ஏறிச்சுன்னா, உன்னுடைய வாக்கு வங்கி ஏறிச்சுன்னா அதுல உங்களுக்கு என்ன பலன்? என்ன, குடிச்சு கும்மாளம் போட்டுக்கிட்டு சுகபோக வாழ்க்கை நீ வாழ்வ, அதுதான் பலன். இப்ப ரெண்டரை லட்சத்துல வாடகை போயிருக்க, அது மூணு லட்சம் நாலு லட்சம் ஆகும். ஆச்சரியப்படுத்திக்கல, ஏதாவது அரண்மனையை கூட நீ எடுத்துக்கிட்டு அரண்மனையை வாடகை எடுத்துக்கொண்டு நீ வாழ்வ. அந்த வாழ்க்கைக்கு உனக்கு எந்த வாக்கு சதவீதம் பயன்படும். ஒரு கான்வென்ட் ஸ்கூல்ல சேர்க்காம, தமிழ் வழி கல்வியில சேர்க்காம, மற்றவங்களெல்லாம் படிக்காம மாடு மேயின்னு சொல்லி கைடு உத்தியோகத்துல ஒரு லட்சம் ரூபாய் அரசாங்க வேலை தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டு, ஆனா உன் பையனை மட்டும் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல போட்டு படிக்க வைக்கிறேன். இத்தகைய சீமான் பேச்சை தயவு செய்து புறக்கணிக்க கேட்டுக்கொள்.